திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி போட்ட நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இது நல்லா புரியும். சரியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டேட் என்ன அப்படின்னா சத்தீஸ்கர். இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தை ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா பாஜக. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம், அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அப்படி ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைக்கிறது யார், எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஒரு சில ஆதாரங்கள் பார்ப்போமா? இதோ முதல் ஆதாரம். இதோ பாருங்கள், முதல் ஆதாரம் யார் வச்சுருக்கா அப்படின்னா சத்தீஸ்கர் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். பாருங்கள், 2014 15/5/2014. இது என்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சா அப்படின்னா APRO அப்படின்ற போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்ட்டுன்னு அப்படின்னா ஒரு போஸ்ட்டு. சரி, இது என்ன ஹிந்தியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணுங்கள், இதை அப்படியே லைட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அப்புறம் கூகுளில் போட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். APRO மட்டும்தான் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, APRO, PRO, assistant director PR வரைக்கும் எக்ஸாம்ஸை நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதோ பாருங்கள், ரெண்டாவது ஆதாரம். இது எப்போ வந்திருக்கு அப்படின்னா 2018. இது என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா assistant director in public relation department உள்ள போஸ்ட்டுக்கு. இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணி வேணால் பாருங்கள். மொத்தம் எத்தனை போஸ்ட்டு? 10 போஸ்ட்டுக்கு. சரி, இதெல்லாம் ஹிந்தியில் இருக்க, இது எப்படின்னா நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் காட்டுறேன். சரியா? பாருங்கள், மொத்தம் 10 போஸ்ட் பாருங்கள். Public service commission recruitment 2018, apply for the 10 posts of assistant director. பாருங்கள், கீழே வாங்க, அந்த 10 போஸ்ட் என்ன டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கு. 10 posts of assistant director in public relation department, November 2018. பாருங்கள், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. பாருங்கள், மொத்தம் 10 போஸ்ட்டு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள், ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷன் முடிச்சு டிகிரி முடிச்சிருக்கணும். சரி, அடுத்து APROக்கான நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இதை பாருங்கள், இங்கிலீஷ் வெர்ஷனு பாருங்கள். Chhattisgarh public service commission notified recruitment for the 5 various posters in 2014. சரி, அதே 5 போஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், assistant public relation officer APRO ஒரு போஸ்ட்டு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா இதுவும் அதே தான், அதாவது ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷனில் டிகிரி முடிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். சிஎம் சார் பார்த்தீங்களா, சத்தீஸ்கர் மாநிலத்தில் கூட APRO, PRO, assistant director போட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணி வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.